ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதேவலருதியோவன் செவியோனின் செவிதான் மாதேவன் வார்க்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்ஞன் ஏதேனும் ஆகான் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். மார்கானாம் மார்க்கசீரிஷம் என்று சொல்லுவதற்கிணங்க மார்கழி மாதம் சிறந்த மாதம். இந்த மாதத்தில்தான் தேவர்கள் எல்லாம் விடியற்காலை பொழுதிலே இறைவனை வழிபடுவதற்காக புவனியில் வருகிறார்கள். தட்சிணாயனம் உத்தராயணம் என்ற இரண்டு புண்ணிய காலங்கள் இரண்டு அயனங்களாக ஒரு வருடத்தை பிரிப்பார்கள். ஆனி மாதம் வரை நம்முடைய ஆடி மாதம் தொடங்கி மார்கழி மாதம் வரைக்கும் இது தட்சிணாயன புண்ணிய காலம். தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் நிறைவு வரை உத்தராயண புண்ணிய காலம். இந்த இரண்டு அயனங்களும் ஓர் ஆண்டு. ஓர் ஆண்டு தேவர்களுக்கு ஒரு நாள். இந்த ஓர் ஆண்டை 6 ருதுக்களாக பிரிப்பார்கள், வசந்த ருது முதலியவைகள் எல்லாம். அதில் இது விடியற்காலை பொழுது இந்த ஒரு பொழுதை 6 பொழுதாக பிரிக்கப்படுகிறது. அதில் இது விடியற்காலை பொழுதிலே நாம் இந்த கோயில்களை வழிபாடு செய்ய வேண்டும். இதிலே பாவைப்பாட்டு என்று பெண்கள் எல்லாம் நீராட செல்லும் காலத்தில் அவர்கள் நோன்பு நோக்கிறார்கள். நல்ல கணவன் கிடைக்க வேண்டும், நாட்டிற்கு மழை பொழிய வேண்டும் என்பது. இதனை குறித்து மணிவாசக பெருந்தகை திருவெம்பாவை பாடி அருளி செய்திருக்கிறார். எம்பாவாய் என்று முடிவினை உடையதினால் இதற்கு திருவெம்பாவை என்று இந்த பாடல் பதிகத்திற்கு பெயர் பெற்றது. இளமகளிர்கள் எல்லாம் நல்ல கணவன்களை பெற வேண்டும், அதற்காக நோன்பு நோக்கிறார்கள். துயில் கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணை மற்றொரு பெண் எழுப்புவதாகவும், எல்லோரும் சேர்ந்து நீராட செல்லும் காலத்தில் அங்கே பாவையை செய்து இது ரவுத்ரி, காலினி, கலவிகரணி, பலவிகரணி, பலப்பிரதமணி, சர்வபூத தமணி, மனோன்மணி என்கின்ற 9 வகையான பெண்களை குறிப்பதாக சக்தியை வியந்தது என்கின்ற நிலையிலே இந்த பதிகம் அமைந்திருக்கிறது. இதிலே ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி, இது திருவண்ணாமலையில் பாடியது என்றும் சிதம்பரத்தில் பாடியது என்றும் இரண்டு கருத்துக்கள் உண்டது. முதல் பாடலிலேயே ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி என்று திருவண்ணாமலையில் அடிமுடி தேடிய வரலாற்றினையும் அண்ணாமலையான் அடிக்கமலம் என்று சொன்னதினாலேயும் பிரிதோரிடத்தில் அண்ணாமலையை பற்றி குறிப்பிடுகின்ற காரணத்தினாலேயும் இது திருவண்ணாமலையில் பாடியது என்றும், சீதப்புணலாடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள் பாடி என்கின்ற தன்மையினால் இது சிதம்பரத்தில் பாடுது அருளி செய்தது என்றும் கூறுவார். அவ்வகையிலே ஆதியும் தொடக்கமும் அந்தமும் முடிவும் இல்லாத அரும்பெரும் சோதி. திருமால் பிரம்மனும் ஒரு காலத்தில் ஒரு திருமால் ஒரு பிரம்மன், அவர்கள் நான் பெரியவன் நீ பெரியவன் என்று போட்டி போட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது இறைவன் தோன்றி யார் அடிமுடியை முதலில் தேடி கண்டுபிடிக்கிறார்களோ அவர்கள்தான் பெரியவர்கள் என்று சொல்லுகிறார். உடனடியாக திருமால் பன்றி வடிவம் எடுத்து பாதாளத்திற்கு தோண்டி அவர் சென்று பார்க்கிறார். முடியவில்லை என்று உண்மையை ஒத்துக்கொள்கிறார். பிரம்மன் அன்னப்பட்சியாக சென்று மேலே செல்ல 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 சென்று கொண்டே இருக்கிறார். அவராலும் பார்க்க முடியவில்லை. ஆனாலும் மேலிருந்து வந்த தாழம்பூவை சாட்சியாக கொண்டு நான் பார்த்தேன் என்று பொய்யுரைத்துக்கின்றார். ஆகினால் உனக்கு திருக்கோயில்களில் இடமில்லை என்றும் அந்த பொய் சாட்சி சொன்னதினால் தாழம்பூவிற்கு தாம் சூடுவதில்லை என்றும் அவர் அருளி செய்திருக்கின்றார். அப்படி அடிமுடி தேடி அந்த வரலாற்றினை குறிப்பதாக இறைவன் ஜோதி வடிவமாக இருக்கிறான். அதனால் ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டேயும், நாங்கள் எல்லாம் பாடிக்கொண்டிருக்கின்றோம். வாழ்த்தடங்கன் வாளை போன்ற நீண்டு கொண்டிருக்கின்ற கண்களை உடைய மாதே வளர்தியோ, நீ இன்னும் தூங்கி கொண்டிருக்கின்றாயே. வன்செவியோ, நாங்கள் எல்லாம் பாடல் பாடிக்கொண்டிருப்பதும் உம்மை அழைப்பதும் உன்னுடைய செவிகளில் விழவில்லையோ. வன்செவியோ நின் செவிதான், உன்னுடைய செவி இப்படி வன்மையாக உள்ளதோ. மாதேவன் வார்க்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே. இந்த நாங்கள் பாடிக்கொண்டிருக்கின்ற இந்த பாடல்களை கேட்டு கேட்டு வீதியிலே இருக்கின்ற பெண்கள் எல்லாம் விம்மி விம்மி மெய்மறந்து தன்னுடைய உடம்பையெல்லாம் மறந்து கூட அவர்களெல்லாம் தேம்பி தேம்பி அழுகின்றார்கள். போதார் மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இஞ்ஞன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே. எல்லோரும் வீதியிலே இருக்கின்றவர்களெல்லாம் எழுந்து வந்து விட்டார்கள். இன்னும் நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, என்ன காரணம் பற்றியே இப்படி தூக்கத்தின் மீது உனக்கு அவ்வளவு சுவை உண்டோ? போதார் அமளியின் மேல் நின்றும் நின்றும் புரண்டும் இங்கே திரும்பி திரும்பி படுத்து கொண்டிருக்கின்றாய், சோம்பலாக இருக்கின்றாயே. புரண்டு இஞ்ஞன் ஏதேனும் ஆகால் கிடந்தால், எதுவுமே காதில் வாங்காது போன்று காதிலே விழாதது போன்று மெய்மறந்து தூங்கி கொண்டிருக்கின்றாயே, உன்னுடைய செவி மண் செவியோ? என்னே என்னே என்று அவளை பார்த்து மற்றொரு பெண்ணை பார்த்து ஒரு பெண் பேசுவதாக, இதே என் தோழி, அந்த தோழியை பார்த்து இதான் உன்னுடைய செயலா என்று. ஆகவே பரிசு ஏல் ஓர் எம்பாவாய், பெண்ணே நீ எழுந்து வா, நாம் எல்லாம் நீராட செல்ல வேண்டும் என்று பதிகத்திலே முதல் பாடலிலே அருளி செய்கின்றார்.